Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 18வது வசனம், அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஆண்டவர் சித்தம் கொண்டு நம்மை குறித்து அவர் செய்த காரியம் என்று தெரியுமா? சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை அவருடைய சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்திருக்கிறார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் சகலவற்றையும் அவர் சிருஷ்டித்தார். பாருங்களேன், வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எல்லாவற்றையும், சூரியனை சந்திரனை அனைத்தையும் அவர் சிருஷ்டித்தார். ஆனால் இந்த சிருஷ்டிகளில் எல்லாம் முதற் பலன்கள் என்று சொல்லும் பொழுது இவைகள் அனைத்திலும் நம்மை கர்த்தர் ஒரு முதற்பலனாய் அவர் பார்க்கிறார். முதற்பலன் என்றால் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட், எல்லாவற்றிற்கும் அதுதான் முதன்மை. அப்போ நம்மை ஆண்டவர் முதற்பலன்கள் ஆவதற்கு நம்மை ஆண்டவர் எதனால் ஜெனிப்பித்தார் தெரியுமா? அவருடைய சத்திய வசனத்தினால் ஜெனிப்பித்தார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் உயிர்ப்பித்தது, நம்மை மறுபடியும் உயிர்ப்பித்தது, நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தது என்னவென்றால் சத்திய வசனம். இந்த நாளிலும் கூட நீங்கள் நினைக்கலாம், எனக்கென்று ஆண்டவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார், என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எனக்கென்று ஒரு டெஸ்டினேஷன் என்ன உண்டு, எனக்கென்று ஆண்டவர் என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களை அவர் உருவாக்கி ரட்சித்து உங்கள் சொந்த பிள்ளையாய் பார்க்கிற இயேசப்பா இயேசு கிறிஸ்து உங்களை குறித்து என்ன பெரிய திட்டம் என்றால், நான் விசுவாசிக்கிறேன், முதற் பலன்களாவதற்கு எல்லாவற்றிலும் உங்களை முதன்மையாய் அவர் பார்க்கிறார். நம்மை அவர் முதன்மையாய் பார்க்கிறார். பாருங்களேன், எதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் ஒரு பெரிய அவர் கொடுக்க போகிற நன்மையை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்டாக ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். அதனால் எதையும் குறித்து நாம் சோர்ந்து போகக்கூடாது. எத்தனையோ சிருஷ்டிப்புகள் இருந்தாலும் அந்த சிருஷ்டிகளிலெல்லாம் நம்மை ஆண்டவர் முதற் பலன்களாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். இதை அவர் எப்படி செய்திருக்கிறார்? சத்திய வசனத்தினாலே அவர் செய்திருக்கிறார். அதனால தான் அந்த சத்திய வசனம் சிருஷ்டித்தது, அந்த சத்திய வசனம் நம்மை முதற்பலன்களாய் மாற்றினது. அதே சத்திய வசனம் தான் இன்றைக்கு உங்களையும் பலப்படுத்துகிறது. இந்த வசனம் உங்களை நிச்சயமாய் நடத்தும். உங்களை எப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ரூட் ஆண்டவர் பார்க்கிறாரோ அதை போல நம்மை ஆண்டவர் முதன்மையாய் நிறுத்துவார். எல்லாவற்றிலும் முதன்மையில் ஃபர்ஸ்டில் ஆண்டவர் நம்மை நிறுத்தி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வல்லவர். அவருடைய சித்தம் பெரியது. சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக நமக்காக கர்த்தர் பெரிய சித்தத்தை திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படியே சத்திய வசனத்தால் ஆசீர்வதியும் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.